யோவான் மூணு அஞ்சு. பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். யோவான் மூணு மூணு வாசி. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று. அப்போ அதாவது ஜென்ம சுபாவம் செத்து மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் என்ன செய்ய முடியாது? சேர முடியாது. மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் ஒன்பது ரெண்டு பதினாறு வரை. மார்க்கு ஒன்பது மார்க் பதினாறு ஒன்பதுலேருந்து பதினாறு வரை. வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையில் காலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளும் முதல் முதல் தரிசனமானார். மரிதா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். அவர் அவள் அவளிடத்திலிருந்து அவர் ஏழு பிசாசுகளை துரத்தி இருந்தால் அவள் புறப்பட்டு அவரோடு கூட இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கையில் அவர்களிடத்தில் போய் அந்த செய்தியை அறிவித்தாள். ஹல்லேலூயா. அவர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவளுக்கு காணப்பட்டார் என்றும் அவர்கள் கேட்ட பொழுது நம்பவில்லை. அதன் பின்பு அவர்களில் ரெண்டு பேர் ஒரு கிராமத்துக்கு நடந்து போகிற போது அவர்களுக்கு மறுரூபமாகி தரிசனமானார். அவர்கள் அவர்களும் போய் அதை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள். அவர்களையும் அவர்கள் நம்பவில்லை. அதன் பின்பு பதினோரு ஒருவரும் போஜன ப போஜன பந்தியிருக்கையில் அவர்களுக்கு அவர் தரிசனமாகி உயிர்த்தெழுந்த நம்மை கண்டவர்களை அவர்கள் நம்பாமற் போனது நிமித்தம் அவர்களுடைய அவிவிசுவாசத்தை குறித்தும் இருதய கடினத்தை குறித்தும் அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன். அப்ப ஆண்டவருக்கு ஆண்டவருடைய வார்த்தையை, ஆண்டவர் உயிரோடு எழுந்திருந்தார், இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறார் என்கிற செய்தியை கேட்ட ஜனங்கள் விசுவாசிக்காததுனால என்ன செஞ்சார்? கடிந்து கொண்டாராம். ஆமென். அப்ப இன்னைக்கு ஞானஸ்தானத்தை பற்றி, நம்முடைய வாழ்க்கை பற்றி, நம்முடைய வாழ்வை பற்றி சொல்லி தந்த இந்த வார்த்தையை விசுவாசிக்காத அத்தனை பேரையும் கர்த்தர் என்ன செய்வாரா? ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, பதினாறாவது வசனம் நம்ம ஒருக்க வாசித்தது தான் வாசிக்கிறோம் பாருங்க. விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். ஆமென். அப்ப இயேசு மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். அவர் இன்று பிதாவின் வலது பக்கத்தில் இருந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய தழும்புகளால் நமக்கு சுகம் தந்திருக்கிறார். அவருடைய நாமத்தினால நமக்கு விடுதலை கிடைக்கிறதுன்னு விசுவாசிக்கிறவன் என்ன செய்வான்? ரட்சிக்கப்படுவான். விசுவாசிக்காதவன் ஆக்கினை தீர்ப்பு அடைவான். அப்ப விசுவாசித்து ஞானஸ்தானம் எடுத்தா என்ன செய்வான்? ரட்சிக்கப்படுவான். அப்ப விசுவாசத்தோட ஞானஸ்தானம் எடுங்கள், ரட்சிக்கப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எபேசியர் அஞ்சாவது அதிகாரம் இருபத்தாறாவது வசனம். எபேசியர் அஞ்சு இருபத்தாறு. நாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாகிறதற்கும், வாசி இருபத்தி ஏழு, கரைதிரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை நமக்கு முன் நிறுத்திக் கொள்ளும் கொள்ளும் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்கு ஒப்பு கொடுத்தார்.